நம்மளை பார்த்தா பேயே பயப்படும்டா.
இது அந்த பேயே கேட்டுக்கிட்டு தாண்டா இருக்கு.
ஹாய்.
வயசில் இயக்குனர்
உலகமெங்கும்.
இன்னைக்கு நம்ம திரையுலக.
சுந்தர் சி இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற aranmanai four படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு பேய் படம். பேய் படம்னா வழக்கமாக என்ன கதை இருக்கும்? ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பங்களா இருக்கும். அப்புறம் அந்த கதை உங்களுக்கு தெரியுமே, ஆ அதில் ஒரு பேய் இருக்கும். அது அங்கே இருக்கிறவங்களை பூரா பாடாப்படுத்தும். அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வேறு இருக்கும். அந்த பேயை ஹீரோ ஓட்டினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கதையாக இருக்கும். அதான் இந்த படத்துடைய கதையும். இந்த படத்தை நாங்கள் பார்க்க போகும்போதே இந்த படம் கலைநயத்தோடு இருக்கும், கவித்துவமாக இருக்கும் அப்படியெல்லாம் எதிர்பார்த்து போகல. இது ஒரு சுந்தர்சி படம், நல்லா காமெடியில் கலக்கி வச்சுருப்பார், கலகலப்பாக எடுத்து வச்சுருப்பார் அப்படி நம்பி தான் போனோம். அதுக்கு அவர் இருங்கடி இந்த நினைப்போட வர்றீங்களா, உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலகலப்பும் இல்லாமல் காமெடியும் இல்லாமல் வரட்டுத்தனமாக எடுத்து வச்சுருக்காரு. நாங்களும் சர்ப்ரைஸ் ஆகிட்டோம். இது ஒரு பேய் படம் தானே, காமெடி படம் தானே அப்படின்ட்டு மூளையை கழட்டி பார்க்கிங்கில் வச்சுட்டு வெறும் பாடியை மட்டும் கொண்டு போய் தேட்டருக்குள்ளே உட்கார வச்சா பாடி தாங்கணும்ல, நல்லா வச்சு பொழக்க காய்ச்சி விட்டார். படத்தில் வழக்கமான பேயை சொன்னால் வழக்கமான பேய் படத்தை எடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி வாங்கிட்டு இந்த படத்தில் பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேயை சொல்கிறாங்க. அது என்ன அந்த பேய்க்கும் மற்ற பேய்க்கும் என்ன வித்தியாசம்னு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா படம் முழுக்க ஒரு சுவாரஸ்யம் இல்லாத சீனை கூட லென்த்து லென்த்தாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தமன்னா கொலை பண்ண வர்ற சீன் ஒன்று இருக்குது. அது அப்புறம் ஒரு சாமியார் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த குழந்தை எங்கே இருக்குதுன்னு தேடுவார். அதெல்லாம் ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா இந்த மொட்டை ராஜேந்திரன் எதுக்கு இந்த படத்துக்குள்ளே வந்தாருன்னே தெரில. அது ஒரு காமெடின்னு ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப லென்த்தாக இருந்தது. அப்புறம் கடைசியெல்லாம் ஒரு ஃபைட் பண்ணாங்க. அது ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓடிச்சு அந்த ஃபைட்டு. இப்படி சுவாரஸ்யமே இல்லாத சீனெல்லாம் லென்த் லென்த்தாக எடுத்து வச்சுருந்தாங்க. சுவாரஸ்யமான சீனு அது படத்திலே இல்லை. பேய் அப்படிங்கிறதே ஒரு மூட நம்பிக்கை. தமிழ் சினிமாவில் அதை விட ஒரு பெரிய மூட நம்பிக்கை இருக்குது. யோகி பாபா போட்டாலே அவர் வந்து காமெடி பண்ணிடுவார், ஆடியன்ஸை சிரிக்க வச்சிருவார் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை. சுந்தர்சியாலே அவரை வச்சுக்கிட்டு சிரிக்க வைக்க முடியல. இந்த படம் ஒரு நல்ல கதை அமைஞ்சிருச்சுனோ நல்ல திரைக்கதை அமைச்சோ இந்த படத்தெல்லாம் எடுக்கலை. நான் ஏற்கனவே வந்த ஒரு மூணு பாட்டு ஓடிட்டதுனால இந்த நாலாவது பாட்டை எடுத்து வச்சுருக்கிறாங்க. இதில் அஞ்சாவது பாட்டுக்கு வேறு லீடு கொடுத்து முடிச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த படத்தில் ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஒரு பாட்டு ஒன்று இருந்துச்சு. அந்த பாட்டாவது நல்லா இருக்குமா அப்படின்னு உட்காந்துருந்தா இவங்க போட்டு பொழந்ததில் ஆடியன்ஸ் எல்லாம் எழுந்திரிச்சு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எண்டு கிரேட்டில் அந்த பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் ரோலை ஒருத்தர் உட்காந்துக்கிட்டு எந்திரிக்கவே இல்லை.